அருள் கருணையை நோக்கி இயற்கையின் புனித நிலையாகிய மழையை பெரிதென்றும் பாராமல் தன்னுடைய மனக்குறை தீர வேண்டும் என்ற பேராவலும், கருப்பசாமியை பார்த்தால் நம்முடைய மனதில் ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தையும் உள்ளத்திலே கொண்டு சிறந்த உள்ளத்தோடும் திறந்த மனப்பான்மையோடும் இந்த இடத்தில் அடைக்கலமாக வந்து இருக்கிற பக்தர்களுக்கும் நமது ஐயன் கருப்பசாமியுடைய பெரும் அருள் கருணையை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து நெஞ்சார கைகூப்பி வணங்கி தன் நினைவுகளுக்குள்ளே கருப்பசாமியை நினைத்து நம் எண்ணமெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கும் காலந்தோறும் வணங்கி இன்னும் என் கடமை நிறைவேறவில்லையே என்று கலங்கி கொண்டு, ஐயா கருப்பசாமி உன் காலடியை பற்றினேன், விரைவில் எனக்கு நிறைவேற்றி கொடுப்பா என்று சொல்லி ஏங்கி துடித்து கொண்டிருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் என்னடா உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் பூர்த்தியாகி இந்த பூவுலக வாழ்வை நீங்கள் என்னாலும் மகிழ்ச்சியாக அனுபவித்து சீரும் சிறப்புமாக வாழ்வதற்காக நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் எப்பொழுது யார் எந்த நிலைக்கு ஏறப் போகிறார், எந்த நிலைக்கு இறங்கப் போகிறார் என்பது வந்து நிலையாமை, அதற்கு பெயர்தான் மாயை. என்றும் நிலையாக இருப்பதற்கு பெயர் நித்தியம். நிலையில்லாத நிலைமையை அடைந்த தன்மைக்கு பெயர் மாயை. மனதில் தோன்றுகின்ற கற்பனை எதிர்காலத்தில் நடந்துவிட்டால் அது நித்திய மாயை. நடப்பதும் உண்மைதான், மாயையாக இருந்து சக்தியாக கொடுத்தது உண்மைதான் என்று நினைக்கலாம். அதே போல கண்ணுக்கு காட்டி கருத்துக்கு மறைந்து விட்டால் அது மாயைதான். உலக வாழ்வு இனிக்கும் என்று நினைத்து தொடங்கியவர்கள் பலர், கசக்கு நின்று கண்ணீர் வடித்து கொண்டவர் பலர், இனிக்கென்று முழுங்கவும் முடியாமல் கசக்கென்று துப்பவும் முடியாமல் துடித்து கொண்டிருப்பவர் பலர். இப்படி விதவிதமான மனிதர்கள் தான் இந்த பூவுலகிலே வாழ்ந்து துடித்து கொண்டு இருக்கிறோம். இதையெல்லாம் அவரவர் கர்மாக்களின்படி நடந்ததுதான். எந்த மனிதனையும் நாம் வந்து குறையாகவோ மனிதன்தான் இதற்கு காரணம் என்றோ குறை கூறினால் அது பக்குவப்படாதவன் சொல்ல வேண்டிய வார்த்தை. ஒரு பக்குவ நிலைக்கு வந்தவன் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அதனால் இங்கே வரக்கூடிய எல்லா பக்தர்களுமே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எப்பொழுதும் இந்த யூடியூப்பை பார்க்குறாங்க, நம்முடைய சொற்பொழிவுகளை கேட்குறாங்க. எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவரவர் மனதை வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள், ஒரு சில பக்குவத்தை அடைந்திருக்கிறீர்கள் என்பதை நான் வந்து ஞானத்தின் மூலமாக தெரிந்து கொண்டு தான் இருக்கிறேன். அது உண்மை. சில பேர்கள் இங்கே குடி பழக்கத்தோடு வந்திருக்கிறார்கள். என்னைய பார்க்காமலே அவங்க தொடர்ந்து வந்து நான் அருள்வாக்கு சொல்லாமலேயே தானாகவே அவங்க அந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீண்டுட்டாங்க. அப்படி மீண்டு வந்த பக்தர்கள் பலர்.
என்னிடம் அருள்வாக்கு கேட்காமல் இங்க வந்து உட்கார்ந்து நெஞ்சார நினைத்து எல்லாருக்கும் சொல்லுதியே கருப்பசாமி எனக்கும் சொல்லுப்பான்னு சொல்லி காத்து கிடந்து கடைசியில் நான் சொல்லாமலே என் கையால விபூதியை மட்டும் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட சும்மா முறையிட்டுட்டு நிறைவேற்றி வைப்பா அப்படின்னு சொல்லி சென்று ஒரு பெரிய பெரிய வேலை வாய்ப்பை பெற்ற பிள்ளைகளும் பலர். அன்று ஒரு நாள் ராமநாதபுரத்திலிருந்து ஒரு அன்பு மகன் இரவில் பத்தே முக்கால் மணிக்கு நான் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வீட்டுக்கு போடான்னு எனக்கு ஒரு சப்தம் இறைவன் கொடுத்தார். வீட்டுக்கு போவோம்னு சொல்லி இங்கே கோயிலுக்கு வந்து பார்க்குறேன், ஒருத்தன் காரில் காத்திருக்கான் பத்து ஐம்பதுக்கு, இரவு பத்து ஐம்பதுக்கு. ஓஹோ கருப்பசாமி இதுக்கு தான் வர சொன்னையா அப்படின்னு நான் கேட்டேன். பார்த்தால் அவன் என்னை விரைந்து ஓடி வந்தான். சாமி, நான் சபரிமலைக்கு செல்கிறேன். கழிந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு நான் உங்களை பார்க்க வந்தேன், உங்களை நான் காண முடியவில்லை. ஆனா ஐயா கருப்பசாமியுடைய படியில கற்பூரத்தை ஏற்றி படி பக்கத்துல தொட்டு கும்பிட்டு சொன்னேன், எனக்கு இந்த விஷயத்தை நீ நிறைவேற்றி வைக்கணும் ஐயா, நான் உங்க கோயில் கட்டிடத்துக்கு ஒரு நிதி உதவி தருவோம்னு சொல்லிட்டு போனேன். அந்த விஷயம் எனக்கு நிறைவேறிடுது. ஐம்பதாயிரம் ரூபா நம்ம கோயிலுக்கு கொண்டு வந்து தந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். இதை எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? நம் எண்ணங்கள் தான் இறைவன். நம் எண்ணத்தால் நினைத்து மனதார நினைத்து துதிக்கின்றோமே, அந்த துதிக்கின்ற தன்மையிலே இறைவன் இருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? எல்லாருடைய உள்ளத்துக்குள்ளேயும் அப்போ கடவுள் இருக்கான். எல்லார் உள்ளத்திலும் என் நினைவும் இருக்கிறது, எல்லோருடைய உள்ளத்திலும் கருப்பசாமியுடைய அருளும் இருக்கிறது. உங்கள் உள்ள தூய்மை உங்களுக்கு வழிகாட்டும். உங்கள் உள்ளத்தின் தூய்மைக்கு உற்ற துணையாக இருப்பவன் தான் கருப்பசாமி. பெருமையாக நினைக்க வேண்டும், அருளாக புரியும். மனிதன் வந்து எப்பொழுது நம்ம இப்படித்தான் இருப்போம், நம்ம இப்படித்தான் தாழ்ந்திருப்போம் அப்படின்னு நினைக்காதீங்க. தாழ்ந்தவன் இல்லை யாரும். ஆண்டவனுடைய படைப்பில் தாழ்வாக நம்ம தான் கருதுதோம். நம்ம கருதுவது தப்பு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு சிற்பி ஒரு மன்னருடைய சிலையை வடித்து கொண்டிருந்தார், அடித்து கொண்டிருந்தார் கல்லுல. அதற்கு அடுத்து எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்பதை பற்றி அந்த சிற்பி சிந்தித்து கொண்டு அந்த உளியை வைக்கவா வேண்டாமா வைக்கவா வேண்டாமா என்று அப்படி யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு ஒன்பது வயது சிறுவன் அந்த சிற்பம் நடக்கிற இடத்துக்குள்ள போயிட்டான். சுருக்கமாக சொல்ல போனால் அந்த காலத்தில் சில பேர்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க, சில பேர்களை கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க, சில பேர்கள் பக்கத்தில் சில பேர்களை நெருங்க விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சமூகத்தில் அவன் பிறந்தவன். அது எந்த சமூகம் என்று எனக்கு தெரியாது. அந்த பையன் அந்த சமூகத்தில் பிறந்திருக்கு. உடனே அந்த சிற்பிட்ட சொன்னா, ஐயா பெரியவரே, நீங்கள் இந்த இடத்தில் அரசருடைய கையில் என்ன பொருள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்று யோசித்து என்ன இருந்தால் நல்லா இருக்கும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களே, ஏன் இந்த சிலையை நீர் சேர்க்கவில்லை அப்படி கேட்டான். உனக்கு என்னடா தெரியும், உன்னை யாருடா அங்க வர சொன்னது?
என் பிறப்பு என்ன, என் ஆச்சாரம் என்ன, என்னுடைய ஞானம் என்ன, நீ இப்படி இங்க வரலாமா அப்படின்னு அவன் சொல்லிட்டான். யார் அந்த சிற்பி சொல்லிட்டார். அப்ப சொன்னான் அந்த சின்ன பையன், அறிவுக்கு என்னங்க வேறுபாடு இருக்கு, நான் சின்ன பிள்ளை தானே, ஆசைப்பட்டு தானே சொல்றேன், வேணா உங்களுக்கு ஒரு உதவி செய்தேன், மன்னருடைய உடையை நான் போட்டுக்கிறது மாதிரி ஒரு ஆபரணத்தை நான் போட்டு உங்க முன்னால உட்காந்துருக்கேன், என்ன பார்த்துக்கிட்டே சிலை அடிக்கீங்களா அப்படின்னு அவன் சின்ன பிள்ளை குணமா கேட்டுட்டான். மன்னருடைய உடை உனக்கான, மன்னர்னா மன்னருடைய உடை இல்லையா அவன் சொன்னது, மன்னரை போல ஒரு உடை அணிந்து உங்க முன்னால வந்து நான் உட்கார்ந்துருக்கிறேன், நீங்க அந்த வடிவத்தை பார்த்தே கண் குலையாம நீங்க சிற்பி வடிச்சிடலாம்ல அப்படின்னு இந்த சின்ன பையன் கேட்டான். உடனே சிற்பி நேர அரசர்கிட்ட போனார். நம் பக்கத்தில் கூட வருவதற்கு தகுதியற்றவன் நம்முடைய எல்லைக்குள்ளே வந்து மன்னரை போல் நான் உடை அணிந்திருக்கிறேன், என்னையை பார்த்து மன்னருடைய வடிவத்தை நீங்க சிலை அடிங்கன்னு சொன்னாங்க. ஆகையினால் அது என்னுடைய மரியாதைக்கு குறையாக இருக்கிறது மன்னா, எனக்கு மன இடைஞ்சலாக இருக்கிறது, என்னால் அந்த சிலையை செய்ய முடியவில்லை அப்படின்னார். உடனே மன்னர், யாரங்கே சிறுவனை கூட்டி வா எங்க என்னார். கூட்டு வந்தாங்க. யாரடா நீ, என்னுடைய வடிவத்தை வடித்தெடுக்கிற பொழுது உன்னை பார்த்து என் வடிவத்தை வடிக்க முடியும் சொன்னாயவனார். ஐயா, உங்களை பார்த்து நான் சொல்லல மன்னா, உங்களுடைய தகுதிக்கு நான் ஈடாக மாட்டேன். அவருடைய கண்ணுக்கு ஒரு உருவமாக காட்சியளித்தால் அவருக்கு ஒரு கரு பிடிக்கிறதற்கு காரணமாக இருக்கும் என்று நான் சொன்னேனே தவிர உங்களுக்கு நிகராக என்ற வார்த்தையை நான் ஆண்டவர் அறிய சொல்லவில்லை. நான் சிறியவன், இவ்வளவு பெரிய அறிவாளி, என்னுடைய நாட்டில் வளர்ந்து வந்தால் நீ என்னையவே வென்று விடுவாய். ஒன்று இவனை கொன்று விடுங்கள், இல்லை என்றால் நாட்டை விட்டு கடத்தி விடுங்கள் என்றார். பெரிய அறிவாளி அந்த அரசர். சொன்ன வார்த்தை நல்ல வார்த்தை இல்லையா? உடனே பார்த்தார். அவங்க அப்பன் பார்த்தான், நீங்க இருக்காதடா, மன்னர் ஆட்கள் யாராவது வந்து உன்னை சிறையில் பிடிச்சி என்ன மாதிரி செஞ்சு போடுவாங்க, நான் பிள்ளை இழந்து நிற்க முடியாதடா மகனே அப்படின்னு சொல்லி மிக வருத்தப்பட்டு பையனை நாடு கடத்தணும்னு சொல்லி ஒரு சின்ன சிந்தனை. நம்ம அப்பா அம்மா சொல்லி நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லி அன்று இரவு அவன் தூங்கிக்கிட்டு இருந்து ஒரு ஓலையில் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டான். கடிதத்தை எடுத்து பார்த்தார் தந்தையார். இருப்பவரெல்லாம் இருந்து கொண்டே இருப்பார் என்று நினைக்க வேண்டாம் தந்தையே. எழுத்து, இருப்பவரெல்லாம் இருந்து கொண்டே இருப்பார் என்று மட்டும் நினைக்காதீர்கள். நடப்பதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கும் என்றும் நினைக்காதீர்கள். இன்று உங்களிடத்தில் நான் உங்கள் மகனாக இல்லை, நாளை இந்த உலகமே சொல்லக்கூடிய மகனாக கூட நான் வளரலாம். அது இறைவனுக்கே சமர்ப்பணமாகும். பதறாதீர், கதறாதீர், எதையும் நினைத்தீர் கவலைப்படாதீர் என்று ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டான். இப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. நம்முடைய நம்முடைய சோழ நாட்டினுடைய ஒரு பகுதியில் ஒரு அரசர் என்ன செஞ்சார்னா, ஒரு பெரிய சிற்பியை கூப்பிட்டு தேர் செய்யணும்னு சொல்லி கூப்பிட்டார். நிறைய சிற்பிகள் வந்தாங்க. இவ்வளோ பெரிய தேரை இவ்வளோ அழகாக என்னால் செய்ய முடியாத அரசே, நாளைக்கு உங்களுக்கு ஒரு குறை ஏற்பட்டு விட்டால் நீங்கள் என்னையை தான் தண்டனைக்குரிய ஆளாக ஆக்குவீர், ஆகையினால் இந்த தேர் எனக்கு செய்ய முடியாது அப்படின்னு உள்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சிற்பிகளும் சொல்லிட்டாங்க. இதை அறிந்த ஒரு சிற்பன் அங்கிருந்து வந்து, நீங்கள் நினைப்பதை விட அற்புதமான ஒரு தேரை நான் செய்து தருகிறேன் மன்னா அப்படின்னு சொன்னான். அப்படி நீ செய்து விட்டால் நீ என்ன கேட்டாலும் தருவேன். நான் மன்னரே, நான் வாக்கு தவற மாட்டேன். உங்கள் மனம் பூரிப்படைந்து இந்த தேர் எனக்கு திருப்தியாக இருக்கிறது என்று சொன்ன பிறகு என் தேவையை நான் கேட்பேன், நீங்கள் எனக்கு தர வேண்டும், வாக்கு மாறக்கூடாது, சத்தியமானு கேட்டான். சத்தியம்னு சொன்னார். தேரை சுமார் வந்து ஓராண்டு காலங்கள் அந்த தேரை செய்து புனிதமான நிலையில் பேரழகோடு பொலிவோடும் அற்புதமான சிற்பங்களோடும் செய்து அழகுபடுத்தி விட்டார். மன்னர் அந்த தேரை பார்த்து, மிகவும் அழகாக இருக்கிறதப்பா, நான் உண்மையிலேயே நிம்மதி அடைந்து விட்டேன். இந்த தேரை என்னைக்கு உலா வரலாம்னார். இருங்கள், நான் சாஸ்திரம் அறிந்து கூறுகிறேன்னு சொல்லி ஒரு நாள் அவகாசம் கேட்டு சாஸ்திரத்தை அறிந்து ஒரு நல்ல நாளை பார்த்து புரோகிதர்கள் முதல் அத்தனை புனிதவான்களை வர வைத்து அதுல அழகான ஆபரணத்தை பண்ணி இந்த நாளிலே நாம வந்து அந்த தேரை உலா விடலாம் என்று கூறினார். அப்படியே அந்த தேர் உலா வரக்கூடிய நேரத்தை எல்லா மக்களும் ஆவலோடும் ஆனந்தத்தோடும் மிக மகிழ்ச்சியோடும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தேர் உலா வருவதற்கு முதல் நாள் இரவு தேரை செய்த சிற்பியை மன்னன் கூப்பிட்டு, சிற்பியே, தாங்கள் என்ன வேண்டும் என்பது இதுவரை கூறவில்லையே அப்படின்னு சொன்னார். மன்னா, இந்த தேரிலே முதலில் உலா வருவது யாருன்னு கேட்டான். நான் தான், அரசன் தான் வர வேண்டும். வருத்தப்படக்கூடாது, தாங்கள் எனக்கு சொன்ன வாக்கை மீற மாட்டீர், என்ன கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீர். மன்னவனே, நாளை தேர் உலாவாகுது அன்று அந்த உலா தேரிலே நான் மன்னனாக இருக்க வேண்டும். மன்னருக்கு மறுக்க முடியவில்லை. ஒரு சின்னவன் மன்னனாக இருக்கணும்னு சொல்றானே, எப்படி நம்ம கொடுப்பது? எவ்வளவு பெரிய திமிரான ஒரு வார்த்தையை கேட்டுட்டான். இது எல்லா மந்திரிகளுக்கும் எல்லா சேவகர்களுக்கும் தெரிந்து, அரசே, சிற்பியை உயிரோடு விடக்கூடாதுன்னா அவசரக்காரர்கள். மன்னர் சிந்தித்தார். உலகமகிழ ஒரு தேரை செய்தவனை மன்னன் கொன்று விட்டான் என்று ஒரு கெட்ட பெயரை இந்த உலகத்துல நான் வாங்கக்கூடாது. ஒரு நாள் தானே மன்னனாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறான், அதை நாம் கொடுத்து விடுவோம். உன்னை சிற்பியை கூப்பிட்டு வேற என்னப்பா வேண்டும்னார். அரசே, மன்னர் என்ன உடையை அணிவிப்பாரோ அந்த உடைகள் எனக்கு வேண்டும்.
எந்த மகுடத்தை தன் தலையில் தாங்குவானோ அந்த மகுடம் எனக்கு வேண்டும். எந்த உடைவாள் இருக்குமோ அந்த வாள் எனக்கு வேண்டும். சுருக்கமாக சொன்னால் மன்னனாக காட்சியளிக்க என்ன அலங்காரம் உண்மையாக உண்டோ அத்தனை பொருளும் என் மேனியை அலங்கரித்து என்னையவே மன்னராக காட்சியளிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அருமையாக மன நிறைவோடு கொடுத்துட்டார். வேற வழி இல்லை, சொன்ன வாக்கை நம்ம மீறக்கூடாது அப்படின்னு நினைச்சி மன்னனுடைய பட்டு பீதாம்பரம், அரச உடை, மகுடம், சரப்பணிகள், முத்திரத்திர மாலைகள், உடைவாள்கள் எல்லாத்தையும் கொடுத்து மன்னனாக அரச அப்படி அலங்கரித்து அரண்மனையிலிருந்து சிற்பியை அலங்காரத்தோட தோரணத்தோட தாரை தப்பட்டையோட அழைத்து கொண்டு வந்து தேர்ல ஏத்தியாச்சு. எல்லாரும் பல பேர்கள் அதிசயமா பார்த்தவர்களும் பொறாமையோட பார்த்தவர்களும், இவன் ஒரு சின்ன பையன், நம்ம அரசர் நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பெரிய தொண்டுகளை செய்கிறார், இந்த தேரில் ஏறதுக்காக அரசர் வேஷம் போட்டு இவன் உட்கார்ந்துருக்கானே, இவன்லாம் ஒரு மனுஷனா, இவன் நல்லா இருப்பானா, அப்படி இப்படி நிறைய பேர்கள் திட்டியதும் நிறைய வேதனைகளும், சில பேர்கள் என்ன காரணமோ தெரியலையே மன்னவரே இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளும் விதவிதமான சிந்தனைகளோடு மனிதன் சிந்திக்கிட்டு இருக்கிறான். தேர் நிகழத் தொடங்கியது. அப்படி ஊரை உலா வந்து அரண்மனைக்கு வடக்கு திசையிலே கோவிலின் அருகினிலே சிவாலயத்தின் அருகினிலே வருகிற பொழுது டக்குன்னு இறங்கினா தேர் சக்கரம் ஒரு பள்ளத்துக்குள்ள இறங்கிடுது. மன்னர் வேஷத்தோட இருந்தவனும் கீழே விழுந்து தேர்காலில் விழுபட்டு இறந்துட்டான். எல்லோரும் வந்தார்கள், இறந்துட்டானே இறந்துட்டானு சொல்லி. அப்பொழுது அற உயிரோடு இருக்கும்போது சொன்னான், நான் இறக்க வேண்டும் என்று நினைத்தவர்களும் பலர், இப்படி இவனுக்கு ஒரு பொறுப்பு கிடைத்ததே என்று புகழ்ந்தோர்களும் பலர், என்ன நடக்கப் போகிறதோ தெரியவில்லையே என்று நினைத்தவர்களும் சிலர்னு சொன்னார். உயிரை விட்டுட்டார். அந்தால அவனுடைய உடலை வெளியே எடுத்து உடைகளை எல்லாம் கழட்டுகிற பொழுது அவன் உள்ளாடையாக உடுத்திருந்த ஒரு வேட்டியில இவ்வளவு நீட்டத்துல ஒரு பனை ஓலையில ஒரு செய்தி எழுதியிருந்துச்சு. அந்த செய்தி என்ன தெரியுமா? மன்னா, உன்னுடைய உடையவும் உன் ஆபரணத்தையும் நான் ஏன் வாங்கி எதற்காக மன்னராக இருக்க வேண்டும் என்று கேட்டேன் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. வானசாஸ்திரத்திலே நான் கேட்டேன், இந்த தேரில் என் நாட்டின் மன்னன் உலா வந்து மகிழ்ச்சியாக இருப்பானா என்று கேட்டேன். ஆனால் எனக்கு சாஸ்திரம் கூறியது, உலா வருகிற பொழுது ஆலயத்தின் வடபால் ஒரு பள்ளம் ஏற்படும், அப்பொழுது தேரின் சக்கரம் இறங்கி மன்னன் இறந்து விடுவான் என்று எனக்கு ஒரு செய்தி கேட்டது. இவ்வளவு பெரிய அற்புதமான தேரை வாங்கி அழகான இந்த நாட்டை அலங்கரிக்கும் ஒரு மன்னன் என் தேர் மூலமா இறந்து விடக்கூடாது என்று நினைத்துத்தான் அரசே உங்களுக்காக நான் உயிரை விட்டேன் என்று சொன்னார்.
அந்த தேர் எங்க இருக்குன்னு தெரியுமா? தெரியாதா? மருதுபாண்டிய மன்னனுடைய தலை எங்கே இருக்கிறது? காளையாறு கோயில். அந்த மன்னவன் யார்? மருதுபாண்டியன். புரிகிறதா? நம்முடைய சரித்திரத்தின் கருணை வழி செய்தியிலே வந்த ஒரு அற்புதமான காவியம். அதனால யார் அந்த பையன், அந்த தேரை செய்தவன் யார்? அதுலேயும் ஒரு குறிப்பு. இந்த இந்த நாட்டில் இந்த இனத்தில் நான் ஒரு மகனாக பிறந்து குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு உங்களுடைய திருவுருவத்தை ஒரு சிற்பி சிலை வடித்துக் கொண்டிருந்தான். அந்த சிலையை வடிப்பதற்கு நான் மன்னன் வேஷம் போட வேண்டும் என்று சொன்னேன். அதற்காக என்னை நாட்டை விட்டு துரத்தினீர்களே, அந்த சிறுவன் தான் இந்த தேரை செய்தவன் சொன்னான். புரிகிறதா? இப்பொழுது அவன் பிறப்பும் நிகழ்ந்தது, அவன் இறப்பில் புகழும் சார்ந்தது. அதனால இந்த உலகத்துல யார் எந்த புகழை, எந்த செல்வத்தை, எந்த தரத்தை, எந்த நிலைகளை எப்பொழுது அடையப் போகிறார் என்பது ஞானியர்களுக்கும் தெய்வங்களுக்கும் தெரிந்தது. சராசரி மனிதனுக்கு அது தெரியாது. அதனால எல்லோரும் இந்நாட்டு மன்னன், எல்லோருடைய இதயத்திலும் இறைவன் இருக்கின்றான். மனதின் வலிமை, மனதின் தூய்மை, மனதின் ஆற்றல், இவைகள் தான் நம்மை வாழ வைக்கின்ற ஒரு கருவி. இதற்கு உற்றுதுணையாக இருக்கின்ற ஒரே ஒரு சக்தி தான் இறைவன் என்னும் சக்தி. அதை பெறுகின்ற பேர் ஆற்றல் தான் நம் மனதின் ஆற்றல். மனதை வெல்லுவோம், மகானாகுவோம். மாசிலாத மனதில் இறைவனை உட்கொண்டு எந்நாளும் திகழ்ந்திருப்போம், வாழ்வோம். வணக்கம்.